அடுத்து வரும் சில நாட்களில் இறுக்கமான சில முடிவுகளை எடுக்கப் போவதாக லேபர் கட்சி அறிவித்துள்ளது. அரசாங்கம் நேரடியாக சொல்லேல, லேபர் கட்சி சொல்லியுள்ளது. எனவே அரசாங்கம் சொன்னாலும் ஒன்றுதான், லேபர் கட்சி சொன்னாலும் ஒன்றுதான். அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக சொல்லாமல் கட்சிகளால் சொல்றது ஒரு வகையான மறைமுகமான ஒரு டெக்னிக். அடுத்து வரப்போகிறத வந்து மறைமுகமாக சொல்கிற ஒரு ஹிண்டன்னு நாங்கள் சொல்லலாம். சரி, இறுக்கமான நடவடிக்கை என்று சொன்னால் என்ன? என்ன விதமான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க போகுது? நாங்கள் ஏற்கனவே நொந்து நொடிஞ்சு நூலாகி போயிருக்கிறோம். எடுக்கிற சம்பளம் மாதம் முடிவில் பார்த்தா கையிலேயே நிற்குதில்லை. பொருளாதார பிரச்சனை, பொருட்களோட விலை அதிகரிப்பு, வீட்டு வாடகை அதிகரிப்புன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகளோடு நாங்கள் இருக்கிறோம். யூகேனுடைய பொருளாதாரமே ஒரு இறுக்கமான நிலைமையில தான் இருக்குது இப்போ. எனவே அந்த பொருளாதாரத்தை வந்து சரி செய்கிறதுக்கு, பொருளாதாரத்தை வந்து நிமித்துறதுக்கு தான் இந்த இறுக்கமான சில முடிவுகளை, கடினமான சில முடிவுகளை எடுக்க போகிறதாக அரசாங்கம் இப்போ சொல்லியிருக்குது. இன்று ஜூலை மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 3:30 மணிக்கு நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் மிக முக்கியமான ஒரு உரையொன்றை ஆற்ற இருக்கின்றார். அவருடைய உரையில வந்து நிறைய விஷயங்கள் வெளிப்படுத்தப்பட இருக்கின்றன. அவருடைய உரைக்கு பிறகுதான் தெரிய வரும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வரப்போகுது என்று சொல்லி. சரி, இன்றைய இந்த விசேட காணொலியில வந்து அரசாங்கம் எடுக்கக்கூடிய இறுக்கமான நடவடிக்கைகள் வந்து எப்படி இருக்கும், கடினமான முடிவுகள் இருக்கும், அதுக்குரிய பின்னணி காரணங்கள் என்ன, உண்மையிலேயே வந்து இப்போ பொருளாதாரத்தில் யூகேனுடைய பொருளாதாரத்தில் என்னதான் நடந்து இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் விரிவாக விளக்கமாக நாங்கள் பார்க்கணும். எனவே இன்றைய இந்த விசேட காணொலியில் நாங்கள் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் என்னதான் நடக்குது இன்றைய சூழலில் யூகேனுடைய பொருளாதாரத்துக்கு என்னதான் நடக்குது, நாங்கள் எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம், அரசாங்கம் எடுக்க போகிற அந்த கடினமான முடிவுகள் என்னன்றதை பற்றி கொஞ்சம் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். அரசாங்கம் இப்போ ஒரு கிழமையாக திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வர விஷயம் என்னென்னு சொன்னால், பொது நிதியம் என்று சொல்லப்படுற அந்த பப்ளிக் ஃபினான்ஸ், அதாவது அரசாங்கத்திட்ட ஒரு காசு இருக்குன்னு தானே, இப்போ நாங்கள் எங்களுடைய வங்கியில் சேமித்து வச்சுக்கிற எங்களுடைய சொந்த காசு மாதிரி அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய காசு இருக்குது தானே, அதைத்தான் பப்ளிக் ஃபினான்ஸ் என்று சொல்றது. அந்த காசை வச்சுக்கொண்டு தான் அரசாங்கம் பல்வேறு விதமான திட்டங்களை வந்து நாட்டில் முன்னெடுக்கும். அந்த காசு வந்து குறைஞ்சொண்டு போகுது, அது மிகவும் ஒரு மோசமான நிலைமையில் இருக்குன்னு சொல்லி அறிவிச்சிருக்குது. அதாவது வந்து சுருக்கமாக சொல்லப்போனால் எங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து காசு இல்லாமல் போகிற மாதிரி அரசாங்கத்தினுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து இப்போ காசு இல்லாமல் போயிருக்குது. அதுதான் திரைச்சேரி, ட்ரெஷரி என்று சொல்லுவோம். அந்த திரைச்சேரியில் வந்து இப்போ காசு நல்லா குறைஞ்சு போகுது. அதிலே மிக முக்கியமாக 20 பில்லியன், கொஞ்சம் நஞ்ச காசு இல்லை, 20 பில்லியன் பவுண்ட்ஸுக்கு வந்து என்ன நடந்ததுன்றே தெரியலை, அது எங்கே போச்சுன்றே தெரியலைன்னு சொல்லி அரசாங்கம் இப்போ திரும்ப திரும்ப ஒரு 4-5 நாளாக சொல்லிக்கொண்டே வருது. என்ன விஷயம் என்று சொன்னால், அதுக்கான ஓடிட் வந்து இப்போ நடந்து இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த கணக்கெடுப்பினுடைய முடிவை பற்றி இன்றைக்கு நிதியமைச்சர் அறிவிக்க இருக்கிறார். சரி, யூகேனுடைய பொருளாதாரம் இவ்வளவு மோசமான நிலைமைக்கு போனதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தோம்னா, அதோட அரசாங்கம் இன்னும் ஒரு கதையும் சொல்லுது என்னென்று சொன்னால், இப்போ இருக்கிற சூழல் எப்படிப்பட்டது என்று சொன்னால், இரண்டாம் உலக போருக்கு பிறகு இப்போதான் முதல் முறையாக இப்படியான ஒரு நிலைமைக்கு வந்திருக்குன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் இரண்டாம் உலக யுத்த காலத்தில் வந்து எல்லா நாடுகளுடைய பொருளாதாரம் வந்து பயங்கரமாக அடிபட்டது, யூகேனுடைய பொருளாதாரமும் பயங்கரமாக அடிபட்டது. ஆனால் அதே மாதிரி ஒரு நிலைமை இப்போ இருக்குன்னு சொன்னால், இப்போ நாட்டில் என்ன பெரிய யுத்தம் நடக்குதா அல்லது மூன்றாம் உலக போர் நடக்குதா, அப்போ நடந்த மாதிரி பேர் அழிவுகள் ஏதாவது நடக்குதா? இல்லை. ஆனால் அப்படி இருந்தும் கூட பொருளாதாரம் ஏன் இவ்வளவு மோசமாக போயிருக்குன்றதை நாங்கள் கொஞ்சம் விரிவாக பார்க்கணும். அதுக்கு வந்து மூன்று முக்கியமான காரணங்கள் இருக்குது. முதலாவது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிஞ்சு வந்தது, அதாவது வந்து பிரெக்சிட். பிரெக்சிட் நடவடிக்கையில் போது அரசாங்கம் சொன்னது என்னென்னு சொன்னால், ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிகிறதால யூகேக்கு வந்து நிறைய பொருளாதார நன்மைகள் இருக்குது. சொந்த பொருளாதாரத்தில், சொந்த காலில், சொந்த மார்க்கெட்டில் நாங்கள் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதன் மூலம் வந்து பொருளாதாரத்தை வந்து நல்ல வடிவாக கட்டி எழுப்ப முடியும். இருந்தாலும் கூட இந்த நன்மைகளை அனுபவிக்கிறதுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிஞ்சு வந்ததுக்கான அந்த நன்மைகளை நீங்கள் அனுபவிக்கணும்னு சொன்னால் 5 தொடக்கம் 10 வரையான ஆண்டுகள் வந்து காத்திருக்கணும் என்று சொல்லி, அதுக்கு பிறகு தான் சரியான பலனை கிடைக்கும் என்று சொல்லி. லைக் நாங்கள் ஒரு மாமரத்தையோ தென்னை மரத்தையோ நட்டு வளர்க்குற மாதிரி, நட்ட உடனேயே பலன் கிடைக்காது தானே, அப்போ ஒரு 5-10 வருஷம் கழிச்சு தான் அதுக்குரிய பலன் கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த பிரெக்சிட்ன்றது, ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிகிறன்றது. ஏன்னு சொன்னால் ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து பொருட்கள் இங்கே இறக்குமதி செய்யக்குள்ள முதல் இருந்த சுச்சுவேஷன் வேறு, இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வேறு. எனவே வந்து சில சில வரிகள் அதிகரிக்கும். எனவே ஒரு பொருளாதார கஷ்டம் இருக்கின்றதை நாங்கள் ஒத்துக்கொண்டோம். சரி, அதை நாங்கள் பொறுத்துக்கொண்டோம். அப்படி இருக்கும்போது உடனடியாக வந்து கோவிட் வந்துட்டுது. கோவிட் வந்து இந்த உலகத்தையே பெரிய அளவில் முடக்கி பெரிய அளவிலான ஒரு பொருளாதார முடக்கத்தை கொண்டு வந்தோன்னே அது வந்து யூகே அரசாங்கத்துக்கு விழுந்த இரண்டாவது அடி. ஏற்கனவே வந்து பிரெக்சிட், ரெண்டாவது வந்து கோவிட். இந்த கோவிட்ல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகே மட்டுமில்லை, உலகத்தில் வந்து நிறைய நாடுகள், நிறைய அரசுகள் வந்து ஃபெயில் ஆகிருக்குது. அது அமெரிக்காவாக இருக்கட்டும், மற்ற மற்ற நாடுகளாக இருக்கட்டும், நிறைய இடங்களில் வந்து அரசுகள் வந்து ஃபெயில் ஆகிருக்குது. இந்த கோவிட்டை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல். ஏன்னு சொன்னால் கோவிட் மாதிரியான ஒரு பிரச்சனை இதுக்கு முதல் வந்தது கிடையாது, முன்னுக்கு ஒரு உதாரணம் இல்லை. எனவே வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய அரசாங்கங்கள் அது அடிபட்டது. அதில் வந்து யூகே அரசாங்கமும் அடிபட்டது. உங்களுக்கு தெரியும், கோவிட் காலத்தில் வந்து யூகே அரசாங்கம் எப்படி செயல்பட்டது என்றதை ஆராயறதுக்கு ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டு இப்போ அந்த குழு வந்து தன்னுடைய ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருக்குது. அந்த குழு வந்து மொத்தமாக 9 அறிக்கைகள் வந்து சமர்ப்பிக்கணும். அந்த 9 அறிக்கைகளில் வந்து இப்போ ஒரு அறிக்கையை தான் சமர்ப்பிச்சிருக்கு. அந்த ஒரு அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்குது, கோவிட் காலத்தில் வந்து யூகே அரசாங்கம், அப்போ இருந்த கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் வந்து சரியான முறையில் செயல்பட்டு கொள்ளல என்று சொல்லி. எனவே வந்து இன்னும் பெற இருக்கிற 8 அறிக்கையில் வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லி சரியா தெரியல. எனவே யூகே அரசாங்கத்துக்கு விழுந்த இரண்டாவது அடி தான் இந்த கோவிட் காலம், அதாவது வந்து இந்த லாக்டவுன் காலம். அப்படி இருக்கும்போது உடனடியாக சரி லாக்டவுன்ல இருந்து கொஞ்சம் மீண்டு வந்து நாடு கொஞ்சம் வளமைக்கு திரும்பி நல்ல நிலைமை வரப்போதாக கொண்டு பார்த்தா உடனடியாக வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில யுத்தம் ஆரம்பித்து அது அடுத்த விழுந்த மூன்றாவது பெரிய அடி. அது யூகேக்கு மட்டுமில்லை, பல ஐரோப்பிய நாடுகளுக்கும் விழுந்த ஒரு அடி. ஏன்னு சொன்னால் அந்த 2 நாடுகளுக்கும் இடையில யுத்தம் நடந்து அந்த யுத்தத்துக்கு யூகே அரசாங்கம் காசை அள்ளி அள்ளி கொடுத்து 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 நிறைய பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் உலகம் முழுக்க வந்திருக்குது. எனவே வந்து அடுத்தடுத்து இப்போ 3 அடிகள் வந்து யூகே அரசாங்கத்துக்கு விழுந்திருக்கு. சரி, அதோட இந்த பொருளாதாரத்தை வந்து கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் சரியான முறையில் கையாளல் என்று சொல்லி லேபர் அரசாங்கம் வந்து குற்றம் சாட்டுது. நாங்கள் அதுக்குள்ளே போக வேண்டாம். ஏன்னு சொன்னால் கட்சிகளுக்கு இடையில வந்து இந்த மாதிரியான முட்டுப்பாடுகள், முரண்பாடுகள் இருக்கும். இருந்த போதிலும் கூட கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் என்னென்ன பிழைகளை விட்டதுன்றதை பற்றி இப்போ அவர்கள் ஆடிட் செய்து கொண்டிருக்கிறோம், ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆய்வினுடைய முடிவுகள் வரைக்குள்ள எங்களுக்கு தெரிய வரும். எனவே அதை நாங்கள் ஒரு 4வது பாயிண்டாக ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். எனவே இந்த முக்கியமான 3 காரணங்களாலையும் யூகேனுடைய பொருளாதாரம் இப்போ விழுந்து போயிருக்குது. சரி, இந்த பொருளாதார வீழ்ச்சியை வந்து நிமித்திரத்துக்கு லேபர் அரசாங்கம் என்ன விதமான முயற்சிகளை மேற்கொள்ளும் என்று சொன்னால், பொதுவாக வந்து ஒரு நாட்டில் வந்து பொருளாதாரம் சரிஞ்சொண்டு போயக்குள்ள, அரசாங்கத்தினுடைய நிதி வந்து குறைஞ்சுண்டு போயக்குள்ள வந்து வரிகளை அதிகரிக்கிறது தான் அவங்க எடுக்கிற முதலாவது ஸ்டெப். அதாவது வந்து அதிலே மிக முக்கியமாக வந்து இன்கம் டேக்ஸ், வருமான வரியை வந்து அதிகரிக்கிறது மிக முக்கியமான ஒரு நடவடிக்கை. ஆனால் லேபர் அரசாங்கம் வந்து தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் மிக முக்கியமான வாக்குறுதியாக சொன்னதே வந்து இந்த வருமான வரிகளை வந்து அதிகரிக்க மாட்டோம் என்று சொல்லி, வருமான வரிகளை அதிகரிக்க மாட்டோம், நேஷனல் இன்சூரன்ஸ் கண்ட்ரிபியூஷனை வந்து அதிகரிக்க மாட்டோம் என்று சொல்லியிருந்தவே. எனவே தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதுக்கு அமைவாக இப்போ அதை வந்து அதிகரிக்க முடியாது. அப்படின்னு சொன்னால் யூகே அரசாங்கம் என்னதான் செய்ய போகுது, லேபர் அரசாங்கம் என்னதான் செய்ய போகுது, அவர்கள் சொன்ன அந்த இறுக்கமான முடிவுகள், கடினமான தீர்மானங்கள் என்னவாக இருக்கும் என்று சொல்லி எங்களுக்கு தெரியல. ஒன்றில் வந்து அவர்கள் தேர்தல் காலத்தில் சொன்ன வாக்குறுதியை மீறி வருமான வரியை அதிகரிக்கணும் அல்லது நேஷனல் இன்சூரன்ஸ் கண்ட்ரிபியூஷனை வந்து அதிகரிக்கணும், ஏதாவது ஒன்று செய்யணும். அந்த இடத்துல வந்து லேபர் அரசாங்கத்துக்கு வந்து ஒரு கெட்ட பேர் ஒன்று வரும் என்று சொன்னால் தேர்தல் வாக்குறுதியை வந்து மீறிட்டணும் என்று சொல்லி. ஆனால் லேபர் அரசாங்கம் வந்து அப்படி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லை என்று தான் பொதுவாகவே நம்பப்படுது. அப்படி இருக்கும்போது லேபர் அரசாங்கம் வேறு சில வரிகளை அதிகரிக்கலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அந்த வேறு சில வரிகள் வந்து பெரும்பாலும் வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள், முதலாளிகள், கடை வைத்திருப்பவர்கள் இந்த மாதிரியான ஆட்களை பாதிக்கக்கூடிய மாதிரியான அல்லது அவர்களிடமிருந்து பணத்தை எடுத்துக்கொள்வதற்கான வரிகளை அதிகரிப்பார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், லேபர் அரசாங்கம் வந்து எப்போவுமே வந்து தொழிலாளர்களுடைய பக்கம் நிற்கும், பாட்டாளி மக்களுடைய பக்கம் நிற்கும், அடிமட்ட ஏழைகளோட பக்கம் நிற்கக்கூடிய ஒரு கட்சி தான் லேபர் கட்சி. எனவே நாங்கள் ஒரு விஷயத்தை வந்து ஆணித்தரமாக நம்பலாம் என்னென்று சொன்னால், சாதாரண மக்களாகிய, அதாவது எங்களை மாதிரியான சாதாரண மக்களை பாதிக்கக்கூடிய மாதிரியான முடிவுகளை வந்து லேபர் அரசாங்கம் எடுக்காது என்று சொல்லி நாங்கள் நம்பலாம். அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த வரி சம்பந்தமான தீர்மானங்கள் எல்லாமே வந்து பெரிய பெரிய மட்டங்களை பாதிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லி நம்பலாம். இது ஒரு வகையான நடவடிக்கை. அடுத்தது வந்து நிறைய வரிகள் வந்து அறவிடப்படாமல் இருக்குது. HMRC வந்து நிறைய வரிகளை நிறைய இடங்கள்ல வந்து இந்த வரி ஏய்ப்புன்னு சொல்லுவோம் தானே, அந்த மாதிரியான வரி ஏய்ப்புகள் நடந்திருக்குன்னு சொல்லி அரசாங்கம் இப்போ திரும்ப திரும்ப 4-5 நாளாக திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வருது. எனவே HMRCக்கு வந்து அதிக அளவிலான பவரை கொடுத்து இந்த வரி சோதனைகள், டேக்ஸ் ரெய்டுகளை வந்து அதிக அளவில் நடத்துறதுக்கு அரசாங்கம் தீர்மானிச்சுக்கிறதாக இன்னும் ஒரு தகவல் ஒன்று சொல்லுது. எனவே வந்து வருங்காலங்களில் வந்து பல இடங்களில் வந்து ஓடிட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வரிகள் சம்பந்தமாக அரசாங்கம் சில இறுக்கமான முடிவுகளை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுபோக இப்போ இருக்கிற நிதியமைச்சர், புதிய நிதியமைச்சர் வந்து அவ்வளவு சாதாரணமான ஒரு ஆள் கிடையாது. அவ ஒரு பெண்ணாக இருந்தாலும், முதலாவது பெண் நிதியமைச்சராக இருந்தாலும் கூட ஆள் வந்து ஒரு இறுக்கமான முடிவுகள் எடுக்கிறது, கடினமான முடிவுகள் எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆள் என்று சொல்லலாம். அவனுடைய பாராளுமன்ற உரைகளை பார்க்கக்குள்ளே உங்களுக்கு தெரியும், ஆள் வந்து எப்போவுமே ஸ்ட்ராங்காக போல்டில் தான் கதைப்பா. அதுபோக நேற்று வந்து ஒரு பத்திரிகைக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்கிறா. நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்துருக்கிறா. அதில் அவள் சொல்லிக்கிறா என்னென்னு சொன்னால், எனக்கு வந்து இந்த சுற்றி வளைச்சு பொய் சொல்லி பூசி மொழி கதைக்கெல்லாம் தெரியாது. நாட்டினுடைய பொருளாதாரம் வீழ்ந்து போய் தான் கிடக்குது. அதை நிமித்தம் மட்டும் சொன்னால் சில முடிவுகளை எடுத்து தான் ஆகணும், அதில் வேறு வழி இல்லை. இதில் வந்து விஷயங்களை ஒழிக்கிறது, மூடி மறைக்கிறது, பூசி மொழி கதைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளுக்கு இடமே இல்லை. நான் வெளிப்படையாக தான் சொல்லுவேன், மக்களுக்கு வந்து உண்மைகளை சொல்லுவேன். கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் வந்து மக்களுக்கு உண்மைகளை சொல்லல, அவர்கள் வந்து சும்மா எல்லாம் கவர் அப் பண்ணி கொண்டு வந்தார்கள். அவர்கள் வந்து பூசி மொழியை கொண்டு வந்தார்கள். எந்த விதமான உண்மைகளையும் மக்களுக்கு சொல்லல. நாட்டில் அரசாங்கத்திட்ட என்ன நடக்குது, அரசாங்கத்துக்குள்ள என்ன நடக்குன்றதை மக்களுக்கு நாங்கள் வெளிப்படையாக உள்ளதை உள்ளபடி சொல்லும்போது மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி நேற்று அவ கொடுத்திருந்த பேட்டியில சொல்லியிருக்கிறார். எனவே வந்து ஆள் வந்து அந்த போல்டாக கதைக்கக்கூடிய ஆள், ஸ்ட்ராங்காக கதைக்கக்கூடிய ஆள் தான். முடிவுகளையும் வந்து அப்படி ஸ்ட்ராங்காக எடுப்பான்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே யூகேல வந்து வரும் நாட்களில் வந்து அரசாங்கம் இந்த நிதி விஷயத்துல வந்து கொஞ்சம் இறுக்கமான முடிவுகளை எடுக்கும் என்று தான் நாங்கள் எதிர்பார்க்கலாம். நிறைய இடங்களை வந்து டேக்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், டேக்ஸ் ஒழுங்காக பே பண்ணல அல்லது டேக்ஸ் சம்பந்தமான பிழைகள் விட்டிருந்தார்களுக்கு எல்லாமே வந்து ஒரு சில நெருக்கடிகள் இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். எனவே இன்று பிற்பகல் 3:30 மணிக்கு அவர் ஆற்றி இருக்கிற அந்த உரையில வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்ல போறா, என்னென்ன திட்டங்களை வந்து அறிவிக்க போறான்னு சொல்லி தெரியல. வரும் அக்டோபர் மாசத்துல புதிய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என்று, அதாவது இலையுதிர் கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என்று சொல்லி ஒரு பத்திரிகை ஒன்று எதிர்வு கூறியிருக்குது. அரசாங்கம் இன்னும் உத்தியோகபூர்வமாக திகதி அறிவிக்கல, இருந்தாலும் ஒரு பத்திரிகை வந்து எதிர்வு கூறியிருக்குது. இன்று பிற்பகல் நிதியமைச்சர் ஆற்றி இருக்கிற உரையில வந்து அடுத்த பட்ஜெட்டுக்கான திகதி வந்து அவ அறிவிக்கணும், கண்டிப்பாக அறிவிப்பான்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இன்று பின்னேரம் வந்து நிதியமைச்சர் என்னென்ன திட்டங்களை அறிவிக்க போறான்னு சொல்லி. நிதி விஷயத்துல வந்து, காசு விஷயத்துல வந்து இறுக்கமான முடிவுகளை யூகே அரசாங்கம் எடுக்கத்தான் போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது என்று சொல்லி.